சரி, மம துவௌ கர்ணௌ ஸ்தஹ புரிஞ்சுதா?
புரிஞ்சுது சுவாமி.
மம துவௌ ஹஸ்தௌ ஸ்தஹ புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
சரி, இப்ப இதெல்லாம் நம்ம சொல்லிட்டே வரோம். அடுத்தது இரண்டு கண்கள் இருக்கின்றன. அது எப்படி சொல்றது? இரண்டு கண்கள் இருக்கின்றன. ஏன்னா நேத்திர சப்தம் வந்து நபும்சகலிங்கம். அங்க இது மாதிரி சொல்ல முடியாது. அங்க எப்படி சொல்லணும்? மம துவே நேத்ரே ஸ்தஹான்னு சொல்லணும். துவவுக்கு பதிலா துவே போடணும். இங்க கர்ணவ் இதை எடுத்துட்டு நேத்திர சப்தம் பிரதமா விபக்தி த்விவச்சனம் நேத்ரே அப்படின்னு போடணும். மம துவே நேத்ரே ஸ்தஹான்னு போடணும். புரிஞ்சுதா?
புரிஞ்சுது சுவாமி.
சரியா? சரி, நமக்கு எத்தனை வாய் இருக்கு?
ஒண்ணுதான் இருக்கு.
ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. கரெக்டா?
கரெக்ட்.
சரி, அப்போ நம்ம ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு அப்படின்னும் போது அந்த வாய் அப்படின்றதுக்கு சம்ஸ்கிருதத்துல ஒரு பதம் இருக்குமா இருக்காதா? இருக்குமா இருக்காதா?
ஆமா.
என்ன பதம் அப்படின்னா முகம் அப்படின்னு பேரு. என்ன பேரு?
முகம்.
முகம். முகம் அப்படின்னா வாய். புரியுறதா? முகம்னா என்னது? வாய். சரி, நமக்கு எத்தனை முகம் இருக்கு, எத்தனை வாய் இருக்கு? ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு இல்லையா? முகம் அப்படின்ற சப்தம் என்ன லிங்கம்?
நபும்சகலிங்கம்.
நபும்சகலிங்கஹா. ரோகிணிமா சரியா சொன்னீங்க. முகம் அப்படின்ற சப்தம் வந்து நபும்சகலிங்க சப்தம். சரியா? சரி, இப்ப சென்டென்ஸ் சொல்லணுமே. மம, இங்க பாருங்க, மம ஏகம் முகம் அஸ்தி. தெரியறதா? மம ஏகம் முகம் அஸ்தி. புரிஞ்சுதா?
முகம்னா என்ன?
முகம் அப்படின்னா வாய். புரியுறதா?
ம்.
முகம் என்னது? வாய். சரியா?
பேஸ்.
புரிஞ்சுதா? சரியா? சரி, வேற ஏதாவது வார்த்தை இருக்கா? ஆ, இருக்கு. என்னது? வதனம். புரியுறதா?
சுவாமி, வதனம்னா என்ன?
வதனம் அப்படின்னா ஒரே நிமிஷம் இருங்கோ. சரி, வதனம் அப்படின்னா முகம். புரியுறதா? இது முகத்துக்கு என்ன பேரு?
ஆ, முகம். முகம்.
வதனம்னு பேரு. சரியா?
ஆனா முகம் அப்படின்னா இது மொத்தம் சேர்ந்து கிடையாது, இது மட்டும்தான் வாய். சரியா?
வதனம்னா முகம்.
ஆமா, வதனம்னா முகம், மூஞ்சி முழுக்கமே வதனம் தான். சரியா? ஆனா முகம்னா என்னது? வாய் மட்டும்தான். புரிஞ்சுதா?
புரியாது சுவாமி.
புரியுது சுவாமி, புரியுது.
சரி, இப்போ நம்ம இதுல மூணு பார்த்தோம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். என்னென்ன பார்த்தோம்? ஒரு இடத்துல என்னடானா ஏகஹான்னு போட்டோம்.
எனக்கு இர- இரண்டு கால்கள் இருக்கிறது.
ஆஹ் சொல்லணுமே, இப்ப நம்ம சொன்னோமே, அத என்ன சொன்னோம்? மம துவௌ பாதௌ ஸ்தஹா அப்படின்னு சொன்னோம். மம துவௌ பாதௌ ஸ்தஹா. மம துவௌ பாதௌ ஸ்தஹா அப்படின்னா என்ன? எனக்கு இரண்டு கால்கள் இருக்கின்றன அப்படின்னு அர்த்தம்.
எனக்கு இரண்டு கைகள் இருக்கின்றன.
புரியுறதா? அதேதான், மம துவௌ கரௌ ஸ்தஹா. புரியுறதா?
ஹஸ்தௌ ஸ்தஹ.
ம், குட் பாய். நான் என்ன சொன்னப்பா? மம துவௌ ஹஸ்தௌ ஸ்தஹா. புரிஞ்சுதா?
ம்.
ஹஸ்தௌ க- க- ரெண்டு கைனா ஹஸ்தௌ.
ஆமா, ஹஸ்தௌ. இத பாருங்க, ஹ இஸ் தஹா, ஹஸ்தஹானா கை. புரியுறதா?
புரிஞ்சுது சுவாமி.
ஹஸ்தௌ அப்படின்னா இங்க பக்கத்துல ஒரு கோடு போட்டு மேல ரெண்டு கொம்பு போடணும். ஹஸ்தௌ அப்படின்னா இரண்டு கைகள் அர்த்தம். புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.